வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது ஃபாஸ்ட்டாக ரத்த உற்பத்திக்கான ஒரு அழகான ஒரு டிப்ஸ் சரிங்க சுண்டக்காய் சாதாரண நினச்சிடாதீங்க அவ்வளோ தாது சக்தி உள்ள ஒரு பொருள் ரத்தத்துக்கு மட்டும் இல்லை ரத்தத்துக்கு அதிகமாடியாக வேலை செய்யும் இது இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள் இல்லையா அவங்க கள்ள குடிச்சிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சுகர் அப்படியே பேலன்ஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம் அதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணி முக்கியமாக அந்த தண்ணியை குடிக்கணும் தி பெஸ்ட்டு பக்காவான எந்த ப பக்க விளைவுகளும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இந்த மெத்தட் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது மருத்துவ பகுதியும் கூட ஃபாஸ்டாக ரத்த உற்பத்திக்கான ஒரு அழகான ஒரு டிப்ஸ் நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அளவு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் பாயிண்ட் இந்த மாரி சிகேடி பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சீக்கிரம் மீன்ஸ் கிட்னி க்ரானிக் கிட்னி டிசீஸ் உள்ளவங்களுக்குலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா கிரியாட்டின் இருக்கிறதுனால ஏறாது அவங்களாம் இந்த சூப்பரான டிப்ஸை ஃபாலோ பண்ணால் சூப்பர் ரெண்டு விஷயங்கள் நான் தெளிவாக சொல்கிறேன் ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா சுண்டக்கா இந்த ரத்த விருப்பத்தி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ரத்த விருத்தி இருக்கிறது எவ்வளோ காய்கள் இருக்குது ஆனால் இந்த சுண்டக்காக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு நான் அதை பற்றி சொல்லிட்டு வரேன் அதுக்கு முன்னாடி இன்னைக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏன் ரத்த குறைபாடு இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா சரியான உணவு இல்லை ரெண்டாவது சரியான தூக்கம் இல்லை யாரெல்லாம் சரியாக தூங்கலையோ அவங்களுக்கு ரத்தம் டீக்கே ஆகிடும் இல்லைன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும் ஏன்னா தூக்கம் என்பது மிகப்பெரிய அவசியம் சரியான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது கண்ட கண்ட உணவுகள் இதெல்லாம் பார்த்திங்கனா ரத்தத்தை முறிக்கும் சுண்டை வைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வற்ற வைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அது ஆகவே இருக்காது எது ரத்தமாகவே இருக்காது குவாலிட்டி நிறம் தரம் எல்லாமே மாறி போகும் சரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சௌரட்டி இதெல்லாம் கண்டிப்பாக சௌரட்டிலாம் வந்து பார்த்திங்க சௌரட்டிங்கிறது ஆட்டில் ஒரு பகுதி ஆட்டு ஆட்டுக்குள்ளார் இருக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேயும் இந்த காலத்து வரைக்கும் இருக்குது அது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெஜி நம்மளாம் என்ன பண்ணுவாங்க சுண்டைக்காய் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த ரத்தத்தை ரத்த நாளத்தை அவ்வளோ சூப்பராக ஒரு சீக்கிரமாகவே சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இருக்கும் ரத்தம் ஏற்றணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஏற்றினாலே ரத்தம் ஏற்றுனா கண்டிப்பாக அந்த பாடியிலேருந்து அந்த செல்ஸ் இருக்கிற வரைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம உற்பத்திக்கு தயாராகி வேணும் என்ன தான் ரத்தம் ஏற்றினாலும் அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது டெட் செல்ஸாக மாறி போயிடும் அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இந்த சுண்டக்காயை என்ன பண்ணால் காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் நம்ம காம்பியூங்கிறது கண்ணாடி பாட்டில் வச்சுருக்கேன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் பவுல்லாம் கண்ணாடி தான் இருக்கணும் எதுவும் வச்சுக்கலாம் நீங்கள் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க தேவையான அளவு உங்களுக்கு அதாவது ஒரு டம்ளருக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா ஒரு கைப்படி சுண்டக்காய் போதுமான விஷயம்தான் இந்த சுண்டக்காய் வந்து சாதாரண விஷயமே கிடையாது சிம்பிள் இது வந்து நம்ம வந்து டெய்லியில் போட்டு போட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுண்டக்காவோடய அந்த சாறு வந்து பார்த்திங்களா சூப்பராகவே இதில் இறங்கியிருக்கும் இந்த சுண்டக்காய் பச்சையாக கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் நசுக்கினாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூ ஜூஸ் மாதிரி வந்துடும் இந்த காம்பெல்லாம் நீங்கள் எடுத்துடணும் ஃபுல்லாக இந்த மேலே இருக்க பார்த்தீங்களா இந்த காம்பு இந்த காம்பெல்லாம் எடுத்துடணும் எடுத்துட்டு நீங்கள் நல்லா அப்படி புளி கசுற மாரி கசுனாக்கிறது பாருங்கள் இந்த வந்துருச்சு பார்த்திங்களா இது பிஞ்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் அப்படி அமுக்குனாலே உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது ஸோ அப்போ கையில் உங்களுக்கு எல்லாம் பிஞ்சா கையிலே வந்து இந்த புளி கரைசிற மாதிரி அப்படி நல்லா கரைசிடலாம் இல்லை எனக்கு வந்து எல்லாத்தையும் கஷ்டமாக இருக்குது பாருங்கள் மாதிரி கசக்குனாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அது வெடிச்சிடும் இந்த மாதிரி அதோடய உளுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ரவை மாதிரி குட்டி குட்டியாக இது இருக்கும் நல்லா அப்படி பாருங்கள் இப்படி கரைசுனாலே வந்துடும் இந்த ம ஆனால் அவசியம் இந்த காம்பை எடுத்துருங்க சரிங்களா இப்படி நீங்கள் கரைசை கரசை பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு கலர்ஸ் வந்துடும் டோட்டலாகவே ஓகேங்களா ஒரு டம்ளருக்கு நம்ம ஒரு கைப்பிடி சுண்டக்காவை நம்ம என்ன பண்ணுறோம் போட்டு நல்லா பிணஞ்சிக்கிட்டாலும் சரி இல்லைனா நீங்கள் லைட்டாக ஒரு மிக்சியில் அடித்து போட்டு அதுக்கப்புறம் கையில் நல்லா கசஞ்சிங்கன்னா சூப்பராக இந்த வந்துடும் இந்த தண்ணியை பாருங்களேன் ஒரு அழகாக இருக்குது இந்த தண்ணியை அப்படியே அந்த தோல்லாம் நீக்காமல் கூட எடுத்துக்கலாம் அதாவது பார்த்திங்கன்னா இந்த தோளோடையே சாப்பிட்டாலும் ஓகே தான் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை எனக்கு இந்த இதெல்லாம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது இதுவே பார்த்திங்கன்னா பச்சை ஸ்மெல் வருது இதெல்லாம் வந்து எனக்கு கொடுத்தாங்க ரத்தம் ஊற வேண்டும் என்றால் ரொம்ப சூற வேகத்தில் ஏறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை மிஸ் பண்ணக்கூடாது சுண்டக்காய் நல்லா அப்படியே க கசக்கினிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் சரிங்களா ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம கையாலேயே அப்படியே புளி கரைசுல மாதிரியே கரைச்சிட்டு முடிஞ்சு போனால் ஒரு கைப்பொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சுண்டக்காய் உங்களுக்கு வரும் சரிங்களா சுண்டக்காய் சாதாரண நினச்சிடாதீங்க அவ்வளோ சக்தி உள்ள ஒரு பொருள் இல்லைன்னா லைட்டாக அப்படி ஒரு சிங்க்கை ஒரு மி மிக்ஸியில் போட்டுட்டு நீங்கள் அப்படி கரசிலாம் காம்ப கிள்ளிட்டு ஸோ இந்த தண்ணி தாங்க உங்களுக்கு வந்து ரத்தத்தை அதிக அதிகப்படியாக ஊற வைக்கக்கூடியது சீக்கிரமாகவே பொறுத்தவங்கலாம் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது எயிட் தான் இருக்குனாக்கா இதை ரெகுலராக காலையில் மட்டும் ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்களே இப்போது காலை மாலை குடித்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் நல்லா டைஜஷன் இருக்கும் ரத்தத்துக்கு மட்டும் இல்லை ரத்தத்துக்கு அதிகமாடியாக வேலை செய்யும் இது இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள் இல்லையா அவங்க காலை குடிச்சிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சுகர் அப்படியே பேலன்ஸ் ஆகிறதை கண்கூடாக பார்க்கலாம் இது வந்து ரத்தத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் சர்க்கரை அளவையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் பான்க்ரியாஸை வேலை செய்ய வைக்கும் இந்த சுண்டக்காவை கொஞ்சம் இந்த பச்சையாக சாப்பிட்றமேனு இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சு குடிச்சு பாருங்கள் தி பெஸ்ட்டு ரிசல்ட் உங்கள் தேக ஆரோக்கியம் பல இருக்கும் சரி இது ஒரு மெத்தட் இரவில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இது காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு செய்யலாம் இது இன்னொரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கருப்பு திராட்சை இந்த கருப்பு திராட்சையை ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடணும் நைட்டை செக் பண்ணிடணும் காலை ஏந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை காஞ்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லையா கருப்பு திராட்சை அது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி முதிச்சிருக்கும் அதையும் பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணி முக்கியமாக அந்த தண்ணியை குடிக்கணும் இதுதான் போய் உடனடியாகவும் ரத்தத்தை அணுக்களை பயங்கரமாக கவுண்ட் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் இந்த ரெண்டுமே தி பெஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு டேஸ் சாப்பிட்டு வந்தீங்கனாக்க ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா இந்த கவுண்ட்டு ரத்தத்தின் அடர்த்தி ரத்தத்தோடைய குவாலிட்டி இதெல்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரத்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே பார்த்திங்கன்னா ச ரோஸ் கலரில் இருக்கும் நல்லா டார்க்காக அந்த மலை கலர் இருக்கா பிளாக் அது மாதிரி இருக்கணும் அப்படி இருந்தால் தான் சுத்தமான பக்காவான ரத்தம் ஸோ சில பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த குறைபாடு நிறையா இருக்குது இதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க கேட்டாங்க அதனால தான் இந்த பதிவு லைவாகவே செஞ்சு காமிச்சேன் ஒன்றும் இல்லை புளி கரைசுமே நல்லா கரைசிடுங்க இருங்க கையில் இல்லையா நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு ஃபில்டர் பண்ணி வந்துட்டேன் ஒரு டம்ளர் ஸோ ஒரு பத்து பதினஞ்சு சுண்டக்காய் இருந்தால் போதும் காலை மாலை காலை மாலை அடிச்சுட்டு வந்தீங்கனாக்கா கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் லெவல் நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் தி பெஸ்ட்டு பக்காவான எந்த பக்க விளைவும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இந்த மெத்தட் ஸோ இந்த திராட்சை சொன்ன கருப்பு திராட்சை டேட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா ரத்த குறைபாடே இருக்காது ரத்தத்துக்கு தான் எல்லாமே ரத்தம் சுண்டி போச்சுன்னா எல்லா வியாதியுமே உள்ளே வந்துடும் நம்ம உடம்போட எல்லா பகுதிகளிலும் சீறி பாய்ந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்பீடு இன்றைக்கி ரத்த ஓட்டம் சரியில்லை வெரி கோஷியஸ் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகுது அது திக்காக இருக்குது அழகாக தின்னா நீர் மாதிரி இல்லை அப்படியே கட்டி மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்குது எல்லாமே அது நம்மளோட இயக்கங்கள் சரியாக இல்லை காலை எந்திரிச்சு உடற்பயிற்சி கிடையாது உடற்பயிற்சி பண்ணாத உடம்பு சீக்கிரத்துக்கு முதலே பார்த்தீங்கன்னாக்கா சாக்கடை தண்ணி மாதிரி ஆயிரும் நம்மளோட ரத்தங்கள்லாம் தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ரத்தத்தை சீக்கிரமாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒன்று சுண்டக்காய் மட்டும்தான் அதுக்கப்புறம் குட்டி குட்டியே ஏறும் நான் சொன்ன மாதிரி திராட்சை இருக்குது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது ஸோ இந்த சுண்டக்காய் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வேறு லெவல் உடம்பு எனர்ஜியாக இருக்கும் சுகர் நார்மலுக்கு அதே அதேமாதிரி கிட்னி ரீஃப்ரெஷ் ஆகுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது தண்ணி கிட்னி பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி வரும் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அளவாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ரத்தமும் ஊறும் ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் குறிப்பிட்ட அளவு தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க டாக்டர்ஸ் ஸோ அந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுண்டக்காய் நீர் நல்லாவே வேலை செய்யும் ரத்தத்தை ரத்த சிவப்பு அணுக்களை நல்லாவே உற வைக்கும் ஸோ தி பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சுண்டக்கா வாட்டர் நல்லா கரைசிடணும் ஃபில்டர் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த விதையெல்லாம் விட்டுறாதீங்க விதை ரொம்ப ரொம்ப முக்கியம் தோலை மட்டும் நீக்கிடுங்க அவ்வளோதான் சரிங்களா ஸோ இப்போது நீங்கள் வந்து மிக்சியில் அடிச்சிங்கனாக்க தோலோடு சேர்த்து இருக்கும் நல்லாவும் இருக்கும் ஸோ தோல் விதை அந்த நீர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம் ஸோ எல்லாமே எப்படி எடுத்தாலும் சரி மேலே உள்ள காம்பம் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் குடித்து பாருங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் நீ குடித்து பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை விட மாட்டீங்க ஏன்னா அவ்வளோ ஒரு ரிசல்ட்டு நல்ல ஒரு ஆரோக்கியம் கலகலன்னு இருக்கவங்க உங்களுடைய உடம்பு உடம்பாக இருக்கும் இப்படி நம்ம அந்த சுண்டக்காய் தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா பெரியவங்க சின்னவங்களாம் இருக்குது இல்லையா பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாம் நமக்கு வந்து ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்காங்க அவங்க ரத்தமே ஊரில் ரத்த சோவை இருக்குது ரத்தத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருமிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அவங்களுக்குலாம் அரை டம்ளர் கொடுத்தாலே போதும் ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணி மட்டும் கொடுத்து பாருங்கள் அவங்களாம் ரெண்டு மூணு நாளிலே பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புழுகள்லாம் போய்டும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க நல்லா சாப்பிடுவாங்க ரெண்டாவது பசி இருக்கும் நல்லா டைஜஷன் இருக்கும் இது இந்த சுண்டைக்காயில் வந்து இதோடைய வரலாறு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் ஏன்னா இதுக்கு வந்து தீராத வியாதி பெருங்குடல் சிறுங்குடலோடைய நல்ல பாக்டீரியாவை வச்சுட்டு கெட்ட பாக்டீரியாவை மட்டும் வந்து அழிக்கக்கூடிய வெளியேற்றக்கூடிய சக்தி உண்டு உடம்புக்குன்னு ஒரு பவுலுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கும் இல்லையா ஃப்ரீக்வன்சி அது அழகாக கொடுக்கக்கூடியது சுண்டக்காய் ஆதி காலத்துலேருந்து சுண்டக்காய் வர்த்தல் சுண்டக்காவை எடுத்துகிட்டே வந்தவங்க யாருக்குமே எந்த வியாதியுமே வந்தது கிடையாது ஸோ காய கழுப்பத்தில் சுண்டக்காய் சேர்க்க இருக்க மாட்டாங்க எல்லாம் அந்த காலத்தில் உள்ள வைத்தியர்கள் எல்லாம் நல்லா குழந்தைங்கன்னா ஒரு ஆஃப் டம்ளர் பெரியவங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று டம்ளர் சாப்பிட்லாம் ஒன்று தப்பே கிடையாது ஸோ சுண்டக்காவை புளி மாதிரி நல்லா கரைசி பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள் ரத்தம் நன்றாக இருக்கும் உடம்பு நன்றாக இருக்கும் நீண்ட ஆயில் இருக்கும் நல்ல தூக்கம் இருக்கும் ஆக ஹார்ட்டுக்கும் நல்ல ஒரு பம்பிங் லெவல் கொடுக்கும் ரத்தம் தானே முக்கியம் பாய்ஞ்சு அது வந்து பம்பிங் லெவல் கூட இருக்கும் லங்ஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூச்சு விடும் திறன் சுருங்கி வரக்கூடிய சக்தி எல்லாத்தையும் கொடுக்கும் ஸோ சர்வரோக நிவாரணியாகவே நம்ம இதை எடுத்துக்கலாம் சுண்டக்காவை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க பொரியலாக சாப்பிடுங்க நான் இந்த மாதிரி கூட நான் கடைசி சாப்பிட சொன்னேன் இல்லையா அப்படி எடுத்துக்கலாம் சுண்டக்காய் குழம்புல தயவுசெய்து மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளாவது நீங்கள் வந்து சேருங்க இந்த குடல் குடலாக இருக்கும் எவ்வளவோ கழிவான பொருட்கள் நம்ம சாப்பிட்றோம் எதுவுமே ஒரிஜினல் கிடையாது அது எல்லாத்தையும் பக்குப்படுத்தி நம்ம இந்த குடலில் உள்ள புண்ணுகளை ஆற்றி இந்த குடலில் இருக்கக்கூடிய டைஜஷன் சிஸ்டத்தை பத்திரமாக பாதுகாக்கிறது அந்த சுண்டக்காய்க்கு ஒரு முக்கியம் ஸோ எவ்வளோ பெரிய முக்கியமான காய் இது அது யாரும் மார்க்கெட்டெலாம் தயவு செய்து விட்டுறாதீங்க கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க இது நல்லது இது வயத்துக்கு நல்லதுன்னு சொல்லி புரிய வைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்